வணக்கம். ஆடிப்பூரம் அருளிய ஆண்டாள் அவதாரம். ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆண்டாள். அவர் அவதரித்த நட்சத்திரம் ஆடிப்பூரம். குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள பதிவுகளை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். ஆடிப்பூரம் பற்றிய தகவல்களை பார்ப்போம். ஆடி மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் விழாக்களும் கொண்டாட்டங்களும் களை கட்டியிருக்கும். அதே ஆடி மாதம் பெருமாள் ஆலயங்களில் சூடி தந்த சுடற்கொடியான ஆண்டாளுக்கு சிறப்பு வழிபாடுகளும் தேரோட்டமும் நடைபெறுவது வழக்கம். மாதந்தோறும் பூரம் நட்சத்திரம் வந்தாலும் ஆடியில் வரும் பூரம் ஆண்டாளின் அவதாரத்தினால் விசேஷமாகிறது. விஷ்ணு பக்தையாக வாழ்ந்து சகலமும் அவனே என அவனுடன் ஐக்கியமானவர். ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆண்டாள். அவர் அவதரித்த நட்சத்திரம் ஆடிப்பூரம். விஷ்ணுவின் பாதம் பற்றி அவர் புகழ் பாடிய அடியவர்கள் ஆழ்வார்கள் என்று போற்றப்படுகின்றனர். அப்படிப்பட்ட 12 ஆழ்வார்கள் தமிழ் மொழியில் இறைவனை போற்றி பாடிய பாடல்களே 4000 திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. 7ஆம் நூற்றாண்டில், அதாவது கலியுகம் பிறந்து 98வது நல வருடத்தின் ஆடி மாதம் வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையும் பூர நட்சத்திரமும் கூடிய நன்னாளில் அவதரித்தவர் ஆண்டாள். பெரியாழ்வார் எனும் விஷ்ணு சித்தரால் மகாலட்சுமியின் அம்சமாக நந்தவன பூமியில் கண்டெடுக்கப்பட்ட அற்புத தெய்வ மங்கை அவர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்கு பெருமாள் அடியவரான விஷ்ணு சித்தர் உருவாக்கிய நந்தவனத் தோட்டத்தில் மாசற்ற துளசி செடியின் கீழ் அழகிய பெண் குழந்தை கிடந்தது. அந்த குழந்தையை பின்னாளில் பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்ட விஷ்ணு சித்தர் எடுத்து கோதை என்று பெயரிட்டு வளர்த்தார். சிறு வயதிலிருந்தே கண்ணன் மீது அதீத காதல் கொண்டு என் நேரமும் அவன் நினைவில் பாக்களை பாடியபடி வளர்ந்தாள் கோதை. பெரியாழ்வார் தான் வழிபடும் அரங்கனுக்கு சூட்ட நந்தவனத்தில் மலர்ந்திருக்கும் புத்தம் புதிய மலர்களை பறித்து வந்து அதை தொடுத்து மாலையாக்கி வைப்பார். அதை அவர் அறியாமல் தான் நேசிக்கும் கண்ணனுக்கு அம்மாலை பொருத்தமானதுதானா என்று அறிய தன் கழுத்தில் சூடி அழகு பார்ப்பாள் ஆண்டாள். ஒரு நாள் இதை கண்ட பெரியாழ்வார் மனம் வருந்தினார். தன் பெண் சூடிய மாலையையா கண்ணன் அணிந்தான் என்ற கவலையில் வாடினார். அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய கண்ணன், கோதை சூடிய மாலையே தனக்கு விருப்பமானது என்றார். அன்று முதல் ஆண்டாள் சூடிக் கொடுத்த சுடற்கொடியானாள்.
ஆண்டாளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்ய அவளோ நான் கண்ணனையே மணப்பேன் என்று உறுதி கொண்டாள். பின்னர் பிரம்ம முகூர்த்தத்தில் கண்ணனை மனதில் நினைத்து பாவை நோன்பு ஏற்று விரதம் இருக்க தொடங்கினாள். பெரியாழ்வார் என்ன செய்வதென்று அறியாமல் அரங்கனிடம் சென்று வேண்டினார். அரங்கனோ திருமண கோலத்தில் மகளுடன் திருவரங்கம் வந்து சேர் என்று அருளினார். அதன்படி மேலதாளம் முழங்க மகளை திருவரங்கம் அழைத்துச் சென்றார் பெரியாழ்வார். ஸ்ரீரங்க கோவில் கருவறைக்குள் வலது காலை எடுத்து வைத்து நுழைந்த ஆண்டாளை அரங்கநாத பெருமாள் தனக்குள் ஐக்கியமாக்கிக் கொண்டதாக வரலாறு. ஆடியில் அவதரித்த ஆண்டாள் பெருமானை கணவனாக அடையும் உறுதியுடன் மார்கழியில் பாவை விரதம் இருந்து பாடிய பாடல்களே திருப்பாவை. ஆண்டாள் என்றாலே முத்துக்கள் பதித்து மிளிரும் அழகுமிகு சாய்ந்த கொண்டையும் அழகிய கரங்களில் மேல் வீற்றிருக்கும் கொஞ்சும் கிளியும் தான் நம் நினைவுக்கு வரும். ஆண்டாள் கையில் உள்ள கிளி மாதுளம்பூக்கள், மரவள்ளி இலைகள், நந்தியாவட்டை இலைகள், செவ்வரளி போன்றவைகளுடன் வாழை நார் கொண்டு பிரத்யேகமாக உருவாக்கப்படுகிறது. ஆண்டாளிடம் இருந்து ரங்கனுக்கு தூதுபோன வியாச மகரிஷியின் மகனான சுகபிரம்ம மகரிஷிதான் கிளி ரூபத்தில் ஆண்டாளின் கைகளில் தவழ்வதாக ஐதீகம். பக்தர்களின் வேண்டுதலை இந்த கிளியே ஆண்டாளிடம் கூறி நிறைவேற்றி வைப்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு அனுதினமும் சாற்றப்படும் கிளிகளை முன்னதாகவே சொல்லி வைத்து பக்தர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற்ற கிளியை பூஜை அறையில் வைத்து வணங்கி வந்தால் நினைத்த காரியம் நடக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மனிதர்கள் தூய பக்தியுடன் செய்யும் எந்த ஒரு செயலும் இறைவனின் கவனத்திற்கு செல்லும் என்பதற்கு ஆண்டாளே சிறந்த சாட்சி. கண்ணனுக்காக தயார் செய்யப்பட்ட மலர் மாலையை தான் சூடி அழகு பார்த்த ஆண்டாளின் வாழ்க்கையை பற்றி இன்றளவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மாலைதான் பிரம்மோற்சவத்தின் போது திருப்பதி பெருமாளுக்கும் சித்திரை திருவிழாவின் போது ஆற்றில் இறங்கும் கள்ளழகருக்கும் சாத்தப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பழங்காலமாக நடைபெற்று வரும் ஆடிப்பூரத் தேர் திருவிழா இன்றும் தமிழகத்தின் இரண்டாவது பெரிய தேராக ஆண்டாளையும் ரங்கநாதரையும் சுமந்து வருவது சிறப்பானதாகும். ஆண்டாள் அவதரித்த செவ்வாய் கிழமையில் துளசியை பூஜித்து விளக்கேற்றி வழிபட வாழ்வில் நல்ல துணை அமைவதுடன் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி தேன் தமிழுக்குச் சான்று. வானரமாயிரம் என்று தொடங்குகிற 11 பாடல்களை பெண்கள் தினமும் பாடி வந்து பெருமாளையும் ஆண்டாளையும் வணங்கி வந்தால் சீக்கிரமே திருமண பாக்கியம் கிடைக்கப் பெறலாம் என்பது ஐதீகம். வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று தனிச்சந்நிதியில் கிழக்கு பார்த்து புன்னகை முகத்துடன் அருள் புரியும் ஆண்டாளை தரிசித்து வாருங்கள்.
ஆழ்வார்கள் வரிசையை அலங்கரித்து பெண் இனத்தின் பெருமையை உலகுக்கு உணர்த்தியவர் ஆண்டாள். அவர் அவதரித்த நட்சத்திரம் ஆடிப்பூரம். வரும் ஆடிப்பூர நன்னாளில் மனிதராக பிறந்து அனுதினமும் இறைவனை நினைத்து இறைவனையே நேசித்து இறைவனுடன் கலந்த ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி எல்லாம் வல்ல ஸ்ரீரங்கன் அருளை பெறுவோமாக. திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையகம் சுமப்பதும் வம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியார் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கோவிந்தா ஹரி கோவிந்தம்.